வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வீடுங்க. அதெல்லாம் உடஞ்சி போச்சு. 1.5 சென்டில் இருக்குது. 1.5 சென்ட் கொடுக்குறாங்க. 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், நல்லா கடையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கடை கட்டுறக்காங்க. இந்த வீடு தானுங்க. கார்னர் சைட்டாக வந்துடும் உங்களுக்கு. மெயின் ரோடு பாருங்க, பஸ் போகிறது தான் மெயின் ரோடு. ரெண்டாவது சைட்டுங்க. பஸ்ஸு போகிறது பாருங்கள், இதுதான் மெயின் ரோடுங்க. ரெண்டாவது சைட்டு இந்த சைட் தானுங்க. 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரோட்டு மேலேயே கார்னர் சைட்டு, நல்லா ரோட்டு மேலேயே வந்துடுதுங்க. கடை கட்டிக்கலாம், வீடு கட்டுறனாலும் கட்டி இருந்துக்கலாமுங்க. நல்லா இடிஞ்சு உளுந்து கிடக்குதுங்க. 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1.5 சென்டு. இது கிணத்துக்கடவுக்குள்ளேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்டில் ரெண்டாவது சைட்டாக வந்துடுது. கடைகள்லாம் கட்டி வாடகை விட்டுருக்குறாங்க. வாங்கி கடை கட்டி ஒரு நாள் விடலாங்க. யாராவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். கிணத்துக்கடவுல இந்த பூமி, இந்த வீடு இருக்குது. வீடெல்லாங்க இடம் 1.5 சென்ட் இடம் இருக்குதுங்க. புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு இபி கலெக்ஷன் இருக்குதுங்க. இபி கலெக்ஷனோடு இருக்குதுங்க. இந்த இடம் வீடாக இருந்தது, பராமரிப்பு இல்லாமல் விழுந்துருச்சுங்க. இபி கலெக்ஷனும் இருக்குதுங்க. நல்லா ரோடு பேசிங்க. மெயின் ரோடு அருகாமையில் 1.5 சென்ட்டு கடை கட்டுறதுக்கு வாய்ப்பு பயன்படுத்திக்கங்க. நன்றி.